பாஜகவுடைய மாநில மகளிர் அணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் வந்து 2015ல இருந்து 2022 வரை அவங்க பினாமியா செயல்பட்டு கருப்பு பணத்துல சுமார் 5000 கோடி மதிப்பிலான கருப்பு பணத்துல வாங்கின சொத்துக்களை வந்து அந்த ஆவணங்களை எடுத்துட்டு போயிட்டு நாங்க 7 முறை இன்கம் டேக்ஸ் அலுவலகத்துல புகார் கொடுத்தோம். அந்த புகாருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் உரிய முறையில ஒன்னும் விசாரணையே ஆரம்பிக்கல. மாலினி ஜெயச்சந்திரனை வந்து அண்ணாமலை நீங்க காப்பாத்திட்டீங்க. ரெண்டாவது, பூமி தான நிலம், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் பொடவூர் கிராமத்துல பூமி தான நிலத்தை வந்து அபகரிச்சு இவங்க வந்து அரசாங்கத்துக்கே வித்து மோசடி செஞ்சு பணம் வாங்கியிருக்கிறாங்க. இது சம்பந்தமா வந்து காஞ்சிபுரம் எஸ்பி அலுவலகத்திலயும் கலெக்டர் அலுவலகத்திலும் நான் புகார் கொடுத்தேன். அண்ணாமலை, நீங்க தான் வந்து முன்னாள் ஐபிஎஸ் ஆபீசர் ஆச்சு, அதனால நீங்க காஞ்சிபுரம் எஸ்பி கிட்ட சொல்லி நீங்க மாலினி ஜெயச்சந்திரன் வந்து காப்பாத்திட்டீங்க. மூன்றாவதா, ஒய்எஸ்ஆர் லேண்டு வேப்பம்பட்டு 87ல ஒய்எஸ்ஆர் லேண்டை வந்து அபகரிச்சு தன்னுடைய ட்ரஸ்ட் பேர்ல எழுதிக்கின்னு மீதி இருக்கிற நிலத்தை நீங்க வந்து அரசாங்கத்துக்கிட்டே வித்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்க பணத்தை பெற்றிருக்கிறீங்க. இது சம்பந்தமா புகார் கொடுத்திருக்கிறோம். அந்த புகாருக்கும் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கல. அந்த விஷயத்துல மாலினி ஜெயச்சந்திரனை வந்து அண்ணாமலை நீங்க வந்து காப்பாத்திட்டீங்க. உங்களுடைய பாஜகவுடைய மாநில தலைவர் பதவியை உங்களால காப்பாத்த முடியல. நீங்க மாலினி ஜெயச்சந்திரன் இதுக்கப்புறம் காப்பாத்துவீங்களா? நாலாவது பாருங்க, அதாவது முன்னாள் காஞ்சிபுரம் கலெக்டரா, திருவள்ளூர் கலெக்டரா பணிபுரிஞ்ச மகேஸ்வரி ரவிக்குமார் தன்னுடைய கணவரை பயன்படுத்தி தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி கணவர் பெயர்ல மோசடி செஞ்சு திருமழிசையில இருக்கக்கூடிய சிப்காட் லேண்ட்ல வந்து மோசடி செஞ்சு பணத்தை அபகரிச்சிருக்கிறாங்க. அதே ஃபார்மேட்ல அதே போல இங்க இருக்கக்கூடிய காக்களூர் சிப்காட் ரோட வந்து இவங்க அபகரிச்சு மோசடி செஞ்சு அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து பணத்தை பெற்றிருக்கிறாங்க. இது சம்பந்தமா வருகின்ற அந்த சிப்காடோட டீட்டெயில்ஸ் இது. காக்களூர் சிப்காட் ரோட வந்து அவங்க ஆட்டையை போட்டதுக்கான டீட்டெயில் இது. இது சம்பந்தமா மாலினி ஜெயச்சந்திரன் மீது வந்து வருகின்ற 16 புதன்கிழமை அன்னைக்கு சிப்காட் அதிகாரிங்க கிட்ட போயிட்டு நான் வந்து புகார் கொடுக்க போறேன். இந்த விஷயத்துல அண்ணாமலை நீங்க எப்படி மாலினி ஜெயச்சந்திரன் வந்து காப்பாத்துறீங்கன்னு பார்க்கலாம். ஒரு தகவலை மட்டும் சொல்றேன், நாட்டுல இருக்கிற மக்களை விட, நீதி அரசர்களை விட அண்ணாமலை நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா? வருகின்ற 2026 சட்டமன்ற பொது தேர்தல்ல நீங்க பண்ண இந்த மோசடி, இந்த கருப்பு பணத்துல வாங்கின சொத்துக்களை, இந்த ஆவணங்களை, இந்த ஊழல் பத்திரங்களை எடுத்துன்னு வந்து நாட்டு மக்கள் மத்தியில தமிழர் முன்னேற்ற படை சார்பா இந்த வீரலட்சுமி எடுத்துன்னு நாட்டு மக்கள் மத்தியில நான் வைக்கிறேன். உங்களுடைய பாஜகவுடைய இந்த கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுல எப்படி வெல்லுதுன்னு பாக்குறேன். இது இந்த நிமிஷம் இந்த நேரத்துல நான் அண்ணாமலைக்கு ஒரு சவாலா விடுகிறேன்.